Praise the Lord. இன்றைய வேதவசனம் மலாக்கி நான்கு இறை வார்த்தைகள் இரண்டு. ஆனால் என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான், அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். நீங்களும் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுகிறீர்கள். நான் செயலாற்றும் அந்நாளில் கொடியோரை நீங்கள் நசுக்கி விடுவீர்கள். Praise the Lord. ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்ற போது நம்மீது நீதியின் கதிரவன் எழுவான். அவருடைய வார்த்தைக்கு நம்மை கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட இருப்பதை நாம் காண முடியும். பல்வேறு விஷயங்களில் நம்ம சில நேரத்தில் தவறு இழைத்திருப்போம், தவறி விழுந்திருப்போம். அப்போ நம்ம மனசாட்சி நம்ம ஆண்டவருக்குள்ளே இருந்தால் அது என்ன செய்யும்? நம்மளை குத்தி கொண்டே இருக்கும். நம்ம செய்தது தவறு, இவங்களை பேசுனது தவறு அப்படின்னு சொல்லி நம்மளை சுட்டி காட்டி கொண்டே இருக்கும் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கு அவ்வாறு இருக்காது. ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகள் பயப்படுவார்கள். அப்படிப்பட்ட பயப்படுகின்ற அவருடைய வார்த்தைக்கு பயப்படுகின்ற பிள்ளைகள் மீதுதான் அவருடைய நீதியின் கதிரவன் எழுவான்னு சொல்லியிருக்கார். நம்ம சோர்ந்து போயிருந்திருக்கலாம். இதுவரைக்கும் நான் நேர்மையாக நடந்தேன், என் வாழ்க்கையில் என்ன நடந்துட்டு அப்படின்னு சொல்லி நம்ம சில வேளைகளில் சோர்வடைந்திருக்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் சோர்வடைந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய ரெக்கைகளின் கீழ் நலம் தரும் மருந்து இருக்கு பிரியமானவர்களே. நன்மையான ஈவு இருக்கு. இனி வருகின்றது உங்களுக்கு நன்மையான ஈவு. நீங்கள் எப்படி நடந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் நடந்திருக்கேன் அப்படின்னா ஆண்டவர் நம்மளை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. நம்மளுடைய செயல்களுக்கு தப் தக்கவாறு நம்மளை அவர் நடத்துகின்றார். நம்ம நன்மையானதை செய்திருக்கும் பொழுது தீமையானது நம்மளை என்ன செய்யாது? சூழ்ந்து கொள்ளாது. அந்த பொல்லாத சத்துருக்களை விலக்கி ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார்.
எல்லாவற்றிலும் நம்மளுடைய வீடு முழுவதையுமாக ஒரு குடும்ப சமாதானத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த குடும்ப சமாதானம் அப்படி ஒரு அமைதியாக இருக்கும். ஏன்னா ஆண்டவர் அந்த வீட்டில் வாசம் பண்ணும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது அந்த இடத்துல யார் உலாவி கொண்டிருப்பா? அந்த வீட்டில் ஆண்டவர் உலாவி கொண்டிருப்பார். அப்போ அங்கே சண்டை வருமா? சச்சரவு வருமா? ஒன்றுமே வராது. அங்கே இடமே கிடையாது. சண்டைக்கோ சச்சரவுக்கோ இடமே கிடையாது. நம்ம நிறைய நினச்சிருப்போம், நான் எவ்வளவோ நீதி செஞ்சனே, எவ்வளவோ பேருக்கு நான் உதவி செய்தனே, ஆனால் அந்த உதவிலாம் என்னைய என்ன செய்யலை, காப்பாற்றலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆண்டவர் இடத்துல எல்லாமே இருக்குது. உங்களை குறித்து அவர் ஒரு குறிப்பு எழுதி வச்சிருப்பார். அந்த குறிப்பில் நம்ம செய்த நன்மைகள் தீமைகள் இருக்கும். பிரியமானவர்களே, நம்ம நன்மை செய்யும் பொழுது அது நம்மளுக்கு தீமை வர ஒரு நாள் அவர் அனுமதிக்க மாட்டார். இன்னொன்று, நம்ம அவருக்கு பயந்து நடக்கும் பொழுது அவருடைய அவருடைய பாதுகாப்பு கவசம் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கும். பிரியமானவர்களே, நமக்கு எதிராக எத்தனை பேர் எழும்பலாம், மனிதர்கள் வெள்ளம் போல எழும்பலாம், பகைவர்கள் நம்மளுக்கு எழும்பிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு முன்பாக நீதியின் கதிரவனை உதிக்கச் செய்வார். நீங்க நினைக்கிறீங்களா என்னுடைய நீதி செத்து போச்சான்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. உங்களுடைய நீதி ஆண்டவர் உதிக்க செய்வார். பிரியமானவர்களே, இனிதான் நீங்க பிரகாசிக்க போறீங்க. நீங்க எந்த இடத்துல எல்லாம் தலை குனிந்தீங்களோ, எந்த இடத்துல எல்லாம் அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, அதே இடத்துல உங்க தலையை ஆண்டவர் என்ன செய்ய போறார்? உயர்த்த போறார். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நீங்க கலங்கவே கலங்காதீங்க. ஏன்னா நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீங்க. அப்போ உங்களை எப்படி அவர் பாதுகாப்பார்? அடைக்கலாங்குருவியை எப்படி அவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறாரோ அதே போல நம்மளை ஒவ்வொருவரையும் அவர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை தேடிய பிள்ளைகள் தொழுவத்திலிருந்து வெளியேறும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுகிறார்களாம். அப்போ நம்ம ச அவர் வந்து செயலாற்றும் நாளில் கொடியோரை நம்ம காலு கீழே நசுக்கி போடுவோமா. அப்படி அவருடைய வார்த்தை எப்படி பாருங்க, ஆயுதம் போல இருக்கு, வெட்டி வீழ்த்தக்கூடிய வார்த்தைகள். அவருடைய வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் நம்ம ருசிக்கும் பொழுது, அந்த வார்த்தைகள் நம்மளுக்குள்ளே இருந்து செயலாற்றும் பொழுது அது நம்மளுக்கு வெற்றி அளிக்கிறது, தோல்வி அளிக்காது. பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு நாளும் சோர்ந்தே போகாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய பெரிய காரியங்களெல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்த ஆண்டவர் ஒரு நீதியின் சூரியனை உதிக்க செய்வார். உங்கள் நீதி ஒரு நாளும் அடிந்து போகாது. உங்கள் நீதி வந்து துளிர்த்து எழும். பிரியமானவர்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. பிள்ளைகள் வழியாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தின் வழியாக இருக்கலாம், உங்கள் உறவுகள் மூலமாக இருக்கலாம், பல்வேறு மனிதர்களுடைய இதிலிருந்து கூட இருக்கலாம். ஆனால் உங்க நீதியை ஆண்டவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார், சாக விடவே மாட்டார். அது கதிரவன் போல உழு எழும். பிரியமானவர்களே, கதிரவன் எப்படி ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறதோ பிரகாசமாக, அதே போல அவர் சுட்டெரிப்பின் நாள் வரும் பொழுது தீயவர்கள் மடிந்து போவார்கள். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை வேலி போ வேலியடைத்து பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் நீதியை செய்வீராக ராஜா. நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணுவீராக ராஜா. ஆமாண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள் நீதி கிடைக்காதபடிக்கு அப்பா தகப்பனே ஏசப்பா நீதிமன்றங்களை நாடி எத்தனையோ உள்ளங்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் ஆமாண்டவரே குடும்பங்களில் நீதி கிடைக்காதபடிக்கு அலைகிறார்களே ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீதியை விளங்கச் செய்வீராக, உமது வெளிச்சத்தை விளங்கச் செய்வீராக, கதிரவனை உதிக்கச் செய்வீராக. ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாக உம்முடைய கதிரவன் உதிக்கும்படியாய் செய்வீராக. என் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.